ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் தரணி கர்ப்ப சம்பூதம் வித்யுத் காந்தி சமப்பிரமம் குமாரம் சக்தி ஹஸ்தம் தம் மங்களம் பிரணமாம்யகம். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்கள் அறிய விருப்பம் உள்ளவர்கள் அடியேனிடம், வேத ஜோதிடரிடம் இரண்டு வகையாக தொடர்பு கொள்ளலாம். ஒன்று, ரெண்டு நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். 8015131149. இது சென்னையில் நான் இருக்கிறதுனால டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு இந்த 80ன்னு ஆரம்பிக்கிற நம்பரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வரலாம். இல்லை நான் வெளியூரில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா கீழே கொடுத்துருக்கிற 7200002998 அந்த நம்பரில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய பெயர், தந்தையின் பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, தேதின்னு சொன்னால் தேதி, மாதம், வருஷம், இது மூணு அனுப்பணும். பிறந்த நேரம் மற்றும் பிறந்த ஊர் மற்றும் இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த 6 விவரங்களையும் வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி வைத்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம். இந்த ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு தட்சணை உண்டு. இந்த sevvai peyarchi எதுக்காக இவ்வளவு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி இருக்கிற கலியுகத்தில், அதுவும் குறிப்பாக இந்த 2023, 24, 25 இந்த வருடங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடன் சார்ந்த வருடங்களாக இருக்குது. இப்போ நம்ம வாழ்க்கையை வந்து கடனை பேஸ் பண்ணி தான் ஓடின்னு இருக்கு. கடன், வழக்கு, சண்டை, ஒன்றும் இல்லை. ரெண்டு பேர் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இவன் சொல்கிறத அவன் கேட்க மாட்டேங்கிறான், அவன் சொல்கிறத இவன் கேட்க மாட்டேங்கிறான்னா உடனே வாக்குவாதம் வந்து உடனே அவங்க வந்து கோர்ட்டு கேஸு, அடிதடி சண்டை, போலீஸ் கேஸுன்னு போயிடுறாங்க. இந்த மாதிரி வழக்குகளில் வெற்றி அடையணும், இல்லை உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரணும், அதே சமயம் உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கணும் அப்படின்னா இந்த செவ்வாய் சாதகமாக இருந்தால் மட்டுமே தான் நடக்கும். வீட்டில் வாக்குவாதம் நடக்கிறது, கணவன் மனைவி உறவில் சண்டை, அண்ணன் தம்பி உறவு, பங்காளி சண்டை, இப்படி பங்காளி சண்டையெல்லாம் பிரச்சனையாயின்னு இருக்கு. வீட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி பேச்சுவார்த்தை நடத்திட்டே இருப்பாங்க. திடீர்னு அண்ணங்காரன் அடிச்சிருவான், தம்பிக்காரன் அடிச்சிருவான், இது பிரச்சனை ஆயின்னு இருக்கு சார், என்ன சார் பண்ணுறது, எங்களுக்கு நிம்மதியே கிடைக்காதா அப்படின்னு கேட்குறவாளுக்கெல்லாம் இந்த sevvai peyarchi நல்ல பலன்களை தருவார் அப்படிங்கிற விஷயத்தில் தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். அந்த விஷயத்துக்காக தான், அந்த நல்ல விஷயத்தை சொல்கிறதுக்காக தான். ஏன்னா இந்த செவ்வாய் இருக்கிற இடத்த பொறுத்து தான் வளர்ச்சி ஏற்படும். பொதுவாக எந்த கிரகங்கள் சுமாராக இருந்தாலும் சுக்கிரன் நல்லா இருந்தால் போதும்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் சுக்கிரன் நல்லா இருந்தால் கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும், வழக்குகளில் வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த செவ்வாய் சாதகமான இடத்துல கோச்சாரத்திலையும் இருக்கணும், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலையும் கிரகங்கள் சாதகமாக இருந்தால் மட்டுமே தான் வெற்றிகள் கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போனாலே ஜெயிச்சுட்டு வந்துடுவாங்க. சில பேர் கோர்ட்டுக்கு வேணாம், கோர்ட்டு வழியாக போனாலே தோத்துட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி காரணங்கள் என்னென்னா இந்த செவ்வாய் இருக்கிற இடத்த பொறுத்து தான்.
இந்த செவ்வாய் இந்த வருஷம் இந்த மாதம் 2024வது வருடம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி தன்னுடைய பயிற்சியை ஏற்படுத்திக்கிறாரு. எங்கேருந்து எங்கே அப்படின்னா, தனுசு ராசியில் குரு பகவான் பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி 2024வது வருஷம் அன்னைக்கு பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மகர ராசிங்கிறது சனி பகவானுடைய வீடு, செவ்வாய் பகவானுக்கு உச்சஸ்தானம். செவ்வாயும் சனியும் நேர் டெட்லியஸ்ட் எனிமீஸ். ஆனால் இந்த ரெண்டு பேரும் தான் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், சனி உச்சபலத்தோடு இருந்தால் மட்டுமே தான் உழைப்பு இருக்கும், உழைப்பு இருந்தால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும், சுகம் கிடைக்கும். அதனால தான் சனி பகவான் உச்சஸ்தானத்தை அடைகின்ற thulam ராசியிலிருந்து 4ஆம் இடத்துல செவ்வாய் உச்சபலத்தை அடைகிறார். அதனால் தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு உழைப்பு இருந்தால் தாங்க ஜெயிக்க முடியும், உழைப்பு இருந்தால் தான் ஜெயிக்க முடியுங்கிறத காமிக்கிறதுக்கு தான் சனி thulam ராசியிலையும் செவ்வாய் 4ஆம் இடமான மகர ராசியிலும் உச்சமடைகிறார்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது யாருக்கெல்லாம் நல்ல பலனை கொடுக்கும், யாருக்கெல்லாம் சங்கடத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் நல்ல பலனை, அமோகமான பலன்களை கொடுப்பார்கள் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் நம்ம பார்த்துருவோம். பொதுவாக ஒரு ராசிக்கோ லக்னத்துக்கோ 3, 6, 11, மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம், ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம். இந்த 3 இடங்களில் செவ்வாய் சனி ஆகிய கிரகங்கள் வந்ததுன்னா உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும், எல்லாத்துலேயும் ஜெயந்தான். அதனால் இப்போ இந்த செவ்வாய் பயிற்சியானது இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி நடக்கக்கூடிய பயிற்சியானது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு 3, 6, 11 வரப்போகிறாளோ அவளுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்பட்டு காரிய வெற்றி, தனலாபம், திரவிய லாபம், பொருள் லாபம், வழக்குகளில் வெற்றி போன்ற அனைத்து விஷயங்களும் கிடைக்கும். ஆனால் சில இடத்துல இருந்தால் செவ்வாய் இருந்தாலோ புதன் இருந்தாலோ சனி இருந்தாலோ, சனி கூட பரவாயில்ல, செவ்வாய் புதன் ஆகிய கிரகங்கள் சில இடத்துல இருக்கக்கூடாது. அது எந்த இடம் அப்படின்னு பார்த்தேன்னா 5ஆம் இடம், 9ஆம் இடம், 12ஆம் இடம். ஆக்சுவலாக 12ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு நிம்மதியற்ற தூக்கம் ஏற்படும். ஆனால் வருமானத்தை காட்டிலும் சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு செவ்வாய் காரணமாக இருப்பார். ஆனால் இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தாலோ புதன் இருந்தாலோ வியாபாரிகள் சங்கடங்களை சந்திப்பார்கள். அதனால் இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும், ஏன்னா இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 45 நாளுக்குள்ளே வேரியாகும். இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி 2024வது வருஷம் ஏற்படுகின்ற செவ்வாய் பயிற்சியானது பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும் ஏற்படுகின்ற வகையில் இருக்கு. மகர ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. உச்சஸ்தானத்தை அடைகின்ற காரணத்தினால எந்தெந்த ராசி நண்பர்கள் பலன்களை சந்தோஷமான அனுபவங்களை பெறப்போகிறார்கள்னு இப்போ வரக்கூடிய எபிசோட்ஸ் நம்ம இப்போ வரக்கூடிய போஸ்டில் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த sevvai peyarchiக்கு உண்டான பரிகாரத்தையும் நம்ம சேர்த்து கொடுக்குறோம். அதனால் இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி, அனாவசியமான அவச்சொல்லிலிருந்து விடுபடுதல், உங்களுக்கு தன லாபம் ஏற்படுதல், உங்களுடைய முன்கோபத்திற்கு உண்டான நியாயமான வெற்றி கிடைப்பது போன்ற அனைத்து விஷயங்களும் நடக்கக்கூடிய மாதமாக இந்த sevvai peyarchi இருக்க போகிறது. இனி உங்கள் ராசிக்கு உண்டான sevvai peyarchi பலன்களை ஆராய்வோம். thulam rasi. அன்பார்ந்த thulam rasi நண்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் மறைஞ்சிருந்தார். இரண்டாம் வீட்டு அதிபதி மூன்றில் இருக்கிறது யோகம். உங்களுக்கு காரிய வெற்றி, உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள்லாம் அடங்கி இருக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. இப்போ நான்காம் இடத்திற்கு பிப்ரவரி 5ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன பலன்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்டால், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், சொந்த வீடு வாங்குறது இதெல்லாம் சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டால், நான்காம் இடத்திலிருந்து நான்காம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற குரு பகவானை பார்க்குறாரு. ஸோ குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குரு பார்வையை விட்டு விலகினாலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் செவ்வாய் இருக்கார். இதன் காரணமாக நண்பர்கள் மற்றும் பார்ட்னர்ஸ் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் யாருக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னா, திருமணமான தம்பதிகளுக்கு கணவன் மனைவி உறவில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பேச்சுவார்த்தை கொஞ்சம் அடிதடி வரைக்கும் போகும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உங்களுக்குள்ள ஏதாவது மன வேறுபாடு இருந்ததுன்னா அந்த மன வேறுபாடுகளை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் எல்லாருமே, அதாவது இந்த thulam ராசியில் பிறந்த அத்தனை பேருமே ஜாகிரதையாக இருக்கணும். என்னென்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு அவசியம் முயற்சி எடுக்க வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டால், நான்காம் இடத்துல பிப்ரவரி 13ஆம் தேதி வரைக்கும் இரண்டு நெருப்பு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் சூரியனும் இணைஞ்சிருக்காங்க. இந்த செவ்வாய் சூரியன் இணைவுங்கிறது வந்து உங்கள் வயிற்று பகுதியில் ஏற்படுறது. நாலாம் இடம் உங்கள் வயிற்று பகுதி. நாலாம் இடத்துல இந்த நெருப்பு கிரகங்கள் இணையிறதுனால வயிற்றில் நெருப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அஜீரண கோளாறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுக்கு நெஞ்சு எரிச்சல் போன்ற விஷயங்கள், இந்த நெஞ்சிலேருந்து வயிறு வரைக்கும் உங்களுக்கு சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வேளா வேளைக்கு நீராகாரம் நிறைய சாப்பிடணும், இளநீர் நிறையா சாப்பிடணும், ஜூஸ், பழ ஜூஸ் நிறையா சாப்பிடணும், வெண்ணெய், நெய் போன்ற பதார்த்தங்களை சாப்பிடுவதன் மூலமாக இந்த எரிச்சல்களை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் வயிற்றெரிச்சல் படுறான்னு சொல்கிறானே அதுவா அப்படின்னு கேட்கலாம். உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து அடுத்தவர்கள் வயிற்றெரிச்சல் பட்டால் தப்பு கிடையாது, அவங்க அவங்களுடைய சுபாவம்னு விட்டு போயிடலாம். ஆனால் நீங்கள் வயிற்றெரிச்சல் படக்கூடாது யாருடைய வளர்ச்சியும் பார்த்து. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தை பேணுவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுறது நல்லது. உங்கள் ஆரோக்கியம் மட்டும் இல்லை சார், உங்கள் ஆற்றுல இருக்கிற உங்கள் அம்மாவுடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியமும் சங்கடத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படும், சிலருக்கு சொந்த வீடு வாங்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இரண்டாம் வீட்டு அதிபதியான தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான செவ்வாய் நான்காம் இடத்துல உச்சபலத்தை அடைவதன் மூலமாக குடும்ப பாரம் அதிகரித்து குடும்பஸ்தானம் வலுவாகின்ற காரணத்தினால இந்த thulam rasi நண்பர்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி ஏற்பட்டு வருமானம் ஜாஸ்தியாகும். என இரண்டாம் வீட்டு அதிபதி தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி உச்சம் பெறுவதன் மூலமாக தசமஸ்தானத்தை செவ்வாய் பார்க்குறாரு. தொழிலில் வெற்றி அடைவீர்கள். தொழில் ரீதியான வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். லாபத்தை பெருக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார், கடந்த ஒரு வருஷமாக 2 வருஷமாக நாங்கள் பட்ட அவமானம் போதும் சார் அப்படிங்கிறவாளுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பயிற்சி யோகத்தை ஏற்படுத்துகின்றது. 4ஆம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சியானால் உடல் அசௌகரியம் ஏற்பட்டாலும் பண வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஏன்னா 2ஆம் வீட்டு அதிபதி உச்சம் பெறுவது நன்மையை ஏற்படுத்தும். ஆனால் களத்திர ஸ்தானாதிபதி 7ஆம் வீட்டு அதிபதி உச்சம் பெறுவதன் காரணமாக உங்களுக்கு தேவையில்லாத அபவாத பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மத்தியில், உங்கள் உறவினர்கள் மத்தியில், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உங்கள் ஆற்றை சுற்றி இருக்கா பாருங்க, அவங்க ஆற்று நெய்பர்ஸ்னு சொல்லுவா தெரியுமா, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவா, அவாகிட்ட எல்லாம் தேவையில்லாத ஒரு அபவாத பெயர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தை பேசுகிறதுக்கு முன்னாடியும் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு பேசக்கூடாது. சம்மந்தம் இல்லாத விஷயத்துக்கு நீங்கள் ஆஜராகக்கூடாது. குறிப்பாக அடுத்தவங்களை பற்றி ஒரு விஷயம் தெரிய வருதுன்னா அதை பற்றி யாருக்கிட்டையும் பரப்பாதீங்க. அதை பரப்புறதுக்கு முன்னாடி அதனால் எனக்கு ஏதாவது யூஸ் இருக்கா, இல்லைன்னா பேச மாட்டேன். அதனால் அது அந்த விஷயத்தில் உண்மை இருக்கா, இல்லைன்னா பேச மாட்டேன். அந்த விஷயத்தை சொல்கிறதுனால அவளுக்கு ஏதாவது கெடுபலன் வருமா, வரும் அப்படின்னா பேச மாட்டேன் அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்துக்கோங்க. இதன் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் விருத்தி ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் கடினமான உழைப்பு தேவைப்படும். உடல் அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடம்பை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். வழக்குகளில் வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நல்ல வாரமாக, நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. அதனால் பிப்ரவரி 5 முதல் மார்ச் 15 வரை செவ்வாய் பெயர்ச்சியானது thulam rasi நண்பர்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா மாரியம்மனை வணங்க வேண்டும். உங்கள் ஊரில் மாரியம்மன் இருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கரூரில் மாரியம்மன், ஈரோட்டில் மாரியம்மன் இருக்காங்க, கோயம்புத்தூரில் மாரியம்மன் இருக்காங்க. அந்த மாரியம்மன் அப்படிங்கிறது வேப்பிலைக்கு அதிபதி. அந்த வேப்பிலையை வணங்கி வருவதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய சங்கடம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாரியம்மனை வணங்குங்கள். உங்களுக்கு மும்மாறி மொழி பொழிந்து உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களால் இந்த உலகத்துக்கும் அகில உலகத்துக்கும் நன்மையை ஏற்படுத்துவாள் அந்த மாரியம்மாள். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.